திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை எட்டாவது பாடல். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழியதென்ன உறக்கமோ வாய்த்திரவாய் ஆழியானன்புடைமை ஆமாறும் யூவரோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடலோரும் பாவாய். அப்படின்னு சொல்றார் மாணிக்கவாசகர். அவரோட காலத்துல அதெல்லாம் பார்த்து அனுபவிச்சதுனால தான் அவர் பாட்டு மூலமா நமக்கு தெரிவிச்சிருக்கார். கோழி சிலம்ப, கோழிகள்லாம் கூவுறதான் கார்த்தால. ஆமா, வெடிகார்த்தாலனா கோழி கூவதான் கூவும், இது என்ன பெரிய விஷயம் அப்படின்னு நினைக்க முடியாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல எத்தனை ஊர்கள்ல அந்த பக்ஷியினுடைய சத்தமே இல்லாம இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பட்சிகளே இல்லை. எத்தனை ஊர்கள் அந்த மாதிரி இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த கோழி கூவுறதுங்கிறது எவ்வளோ ஊர்ல இல்லை. அதனால தான் இதை வந்து அவர் மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கார். கோழி கூவுறது கார்த்தால அப்படிங்கிறது ஒரு மங்களகரமான ஒரு விஷயம், நல்ல விஷயம். அதனால கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், எத்தனை வகையான பறவைகள் இருக்கோ அத்தனை வகையான பறவைகள்லாம் கூவின்னு இருக்கான். இதெல்லாம் நம்மளோட சின்னங்கள். போன பாட்டுல பார்த்தோம். சின்னங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம நாட்டினுடைய சின்னங்கள்னு இதெல்லாம் நம்ம வச்சுக்கணும். மதத்தினுடைய சின்னங்கள் தனி, நாட்டினுடைய சின்னங்கள். அதனால தான் தேசிய பறவை, தேசிய விலங்கு அப்படின்லாம் நம்ம நாட்டில் வச்சிருக்கா. மலையா இருக்கட்டும், நதியா இருக்கட்டும், கடலா இருக்கட்டும், விலங்கு, பறவைகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு இயற்கையான விஷயமே நம்மளுடைய அடையாளம், நம்மளுடைய சின்னம். அதெல்லாம் காப்பாத்தலைன்னா கூட பரவாயில்ல, அதெல்லாம் அழியறதுக்கு நம்ம காரணமா இருக்கக்கூடாது. இந்த பறவைகள் அப்படின்னு சொல்லும் பொழுது எவ்வளவு நம்மளோட ஒன்றி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதுவும் இந்த மார்கழி மாசத்துல விடிகார்த்தால நாலு மணி அப்படின்னு சொல்றோம். ஆனா ரெண்டரை மணி மூணு மணிக்கெல்லாமே அதனுடைய சத்தங்கள் நமக்கு கேட்க ஆரம்பிச்சிடும். நம்ம காத்தாடி கூட யூஸ் பண்ண மாட்டோம் குளிர்னால. அப்படி இருக்கும்பொழுது அந்த ரெண்டரை மணி மூணு மணிக்கு விதவிதமான பறவைகள், அதை நம்ம ரசிச்சு இது இந்த பறவையா இருக்குமோ அந்த பறவையா இருக்குமோன்னு மனசுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த ஆராய்ச்சியே ரொம்ப ரம்யமா இருக்கும். அப்படி செல்வ செழிப்போட மட்டும் இல்லாமல் இந்த இயற்கை செல்வம் அப்படின்னு சொல்லக்கூடியதான ஒரு பெரிய விஷயத்தையும் உள்ளடக்கியது நம்மளோட நாடு. நதிகள்லாம் என்ன ஒரு சின்னமா அப்படின்னு கேட்டால், நதிகள்லாம் எவ்வளோ செழிப்பாக இருந்திருக்கு தெரியுமோ? தேவாரத்தில் நம்ம ஞானசம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரர் பெருமான் மூணு பேருமே பாடும்பொழுது இந்த நதிகளை மென்ஷன் பண்ணுவா. பதிகத்தில் ஒரு க்ஷேத்திரத்தை பற்றி, அந்த க்ஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய சுவாமியை பற்றி பேசும்பொழுது நிச்சயமாக அந்த க்ஷேத்திரத்துக்கு பக்கத்தில் என்ன நதி, அந்த க்ஷேத்திரத்தில் என்ன நதி ஓடுறதோ அந்த நதியினுடைய பெயரையும் குறிப்பிட்டு அந்த நதிக்கு வடக்க இருக்கா தெற்க இருக்கா கோவில் அப்படிங்கிறதையும் சொல்லியிருப்பா. எவ்வளவு செழிப்பா, எவ்வளவு வளமையாக இருந்திருக்கு, எவ்வளவு ரம்மியமாக இருந்திருக்கு நதிகள் அப்படின்னு நம்ம அதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். சுந்தரர் பெருமான் பித்தா பெரிய சூடிலேயே சொல்லியிருப்பார், வத்தாம இருந்திருக்கு நதிகள்லாம், கடல் போல ஒரு ஃப்ளோ, அந்த நதி அவ்வளவு தீவிரமாக வந்திருக்கு கங்கை போல. அப்படி அங்கே வெண்ணைநல்லூரில் பெண்ணையாறு, அந்த பெண்ணையாறு வந்து எப்படி வருதான், கடல் மாதிரி ஒரு ஆரவாரத்தோட அடிச்சுண்டு வருது ஜலம். அப்படி வரச்சே கைகள் போல அந்த அலை வருதான். அந்த அலையும் சேர்ந்து வந்து அந்த அந்த அலையில தங்கம், மணி, வைரம் இந்த மாதிரி விலையுயர்ந்த வஸ்துக்கள் எல்லாம் கைகள் வந்து கரை சேர்த்து விடுற மாதிரி அந்த அலைகள், நதியில வரக்கூடிய அலைகள் இந்த வஸ்துக்கள் எல்லாம் கரை சேர்க்கறது அப்படின்னு பாடுறார். அப்போன்னா எவ்வளவு வளத்தோட இருந்திருக்கும். இப்பவே நதிகள்ல காவேரியிலலாம் நம்ம போனோம் அப்படின்னு சொன்னா அந்த குட்டி குட்டியா சிப்பிகள், குட்டி குட்டியா இவ்வளோண்டு சங்குகள்லாம் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும் பொழுது நான் சுந்தரர் பெருமானோட காலத்துல இது இருந்திருக்காதுன்னு என்ன நம்ம நிச்சயம் இல்லையா? கண்டிப்பா இருந்திருக்கும். இருந்ததுனால தானே அவ பாடுறா. அவ்வளவு செழிப்பா அவ்வளவு வளமையா இருந்திருக்கு நம்ம நதிகள்லாம். அப்போ இந்த இயற்கையோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் நம்மளுடைய ஒரு கடமை. அதனால இவர் பாடுறார், கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும். ஏழில் இயம்ப அப்படிங்கும்பொழுது இல் அப்படின்னா இல்லம், இல்லந்தோறும் பாட்டு சத்தம் கேட்கறதான், இசைக்கருவிகளுடைய சத்தம் கேட்கறதான். அந்த காலத்துல பார்த்தோம்னா நமக்கு தெரியும், நிச்சயமா ஒரு வீட்டுக்கு ஒரு குழந்தையாவது சங்கீதம் கத்துன்னு இருக்கும், ஒரு பெரியவாளுக்காவது சங்கீதம் தெரிஞ்சிருக்கும். அக்ரஹாரம் அப்படின்னு சொன்னோம்னா அக்ரஹாரத்தோட ஆரம்பத்துல ஒரு பெருமாள் கோவிலோ சிவன் கோவிலோ இருக்கும், ரெண்டு பக்கமும் வீடு இருக்கும். நம்ம அந்த அக்ரஹாரத்துக்குள்ள நுழையறோம். நுழையறச்சேவே இந்த விடிய கார்த்தால நேரத்துல ஒரு பக்கம் கோழி கூவுறது, ஒரு பக்கம் பறவைகள் கத்துறது, ஒரு பக்கம் இந்த ஒரு ஒரு ஆத்துலயுமே சுவாமியை பத்தி பாட்டுக்கள் ஒத்தத்தர் ஒரு ஒரு ராகத்துல ஒண்ணு ஒண்ணு பாடின்னு இருக்கா. குழந்தைகள் சத்தமும் கேட்கறது, குழந்தைகள் பாடுற சத்தம், பெரியவா பாடுற சத்தம் அப்படிங்கும் பொழுது அந்த சூழல் எப்படி இருக்கும்னு நம்ம அந்த மனசுல ஒரு கற்பனை பண்ணி பார்த்தோம்னா அதை விட ஒரு ஆனந்தம் என்ன இருக்க முடியும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு நாடாக நம்ம நாடு இருந்திருக்கு.
நார்மல் ஒரு சாதாரண தெருவாக இருந்தால் கூட பிள்ளையார் கோவில் கூட இல்லாமல் இருக்காது, வெறும்னே எம்டியாக இருக்காது தெரு. பிள்ளையாராவது கண்டிப்பாக இருப்பார் அந்த தெருவோட முக்குல கோவில், ஒரு குட்டி ஆஞ்சநேயர் இருப்பார், ஒரு ஐயனார் இருப்பார். அப்படி தெய்வத்தோடு சேர்ந்த ஒரு விஷயம்தான் நம்மளோட நாடு. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லியிருந்தா இல்லையா? அப்படி இய இயற்கையோடவும் இறைவனோடவும் நம்மளோட வாழ்க்கை பயணிச்சுட்டு இருந்தது. அதனால இந்த ஏழில் இயம்ப அப்படிங்கும்போது, அதனால தான் வெடிகார்த்தால நேரத்தில் சாதகம் பண்ணணும்னு சொல்லுவா. சங்கீதக்காராளுக்கெல்லாம் சங்கீதம் படிக்கிற குழந்தைகளுக்கு சொல்லும் பொழுது விடியற்காலை நேரம் சாதகத்துக்கு உகந்தது அப்படின்னு என்னோட குருநாதர் ராமகோசல்யா மேடம் சொல்லுவா. வீண குருநாதரவா, கார்த்தால நாலு மணிக்கு எழுந்து வாசிச்சு பாரு, அது எப்படி இருக்குன்னு தெரியும் அப்படின்னு. அதனால் அது கற்றுட்டு இருந்த காலத்தில் நிறைய வருஷங்கள் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் கார்த்தால. இப்போவும் சில சமயங்களில் அது அந்த ஆனந்தத்தை அனுபவிக்கணும்னு அந்த நாலு மணிக்கு வீணை வாசித்து அதனுடைய இன்பத்தை அடைய முடியறது. அது நாலுலேருந்து ஆறு மணி வரைக்கும் தான் அதனுடைய ஒரு தன்மை நமக்கு கிடைக்கும், இனிமை. ஆறு மணிக்கு அப்புறம் கூட அது கிடைக்கிறது இல்லை. அவ்வளவு ரம்யமாக இருக்கும், கற்பனைகள் நிறையா வளரும், மனசுக்கு அவ்வளவு சாந்தமாக இருக்கும், அந்த நாதமே ரொம்ப ரம்யமாக இருக்கும் அந்த நேரத்தில். அப்படி இந்த ஏழில் இயம்ப சங்கீதம் கேட்டுருக்க, அங்கங்க இசை கருவிகளின் ஒலியும் அங்கங்க கேட்டுருக்கான். இயம்பும் வெண் சங்கெங்கும், சுவாமிக்கு சங்கநாதம் ரொம்ப பிடிக்கும், அதனால அங்கங்க சங்கு ஒலி கேட்டுன்னு இருக்கு. இப்போ கூட நிறைய ஊர்களில், இங்கே நம்ம கிராமத்துலேயுமே கார்த்தால நேரத்தில் அந்த மார்கழி மாசத்துல பஜனை பாடின்னு வரச்சே சங்கு ஊதுவா, சங்கநாதம் பண்ணுவா. நிறைய விஷயங்கள் இன்னமும் நிறைய ஊர்களில் நடந்துட்டு இருக்கு விடாம. அந்த நேரத்தில் கேட்கும்பொழுது நமக்கு இறைவனோட ஒரு கனெக்ஷன் கிடைக்கும், ஒரு உணர்வு கிடைக்கும், இறைவனை பற்றின ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கும். அப்படி ஈயம்பும் பெண் சங்கெங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை. ஈடு இணை, அவனுக்கு ஒரு ஈடு இணையே கிடையாது. அந்த பரஞ்சோதின்னு சொல்லக்கூடிய ஜோதி ஸ்வரூபமா இருக்கக்கூடிய சிவபெருமான யாரோடையும் ஒப்பிட முடியாது. கேழில் பரங்கருணை, அவனோட கருணையையும் யாரையும் வச்சு ஒப்பிட முடியாது, யாருக்கும் அந்த கருணை இருக்காது. அப்படிப்பட்ட கருணை அவனால மட்டும்தான் கொடுக்க முடியும். கேழில் விழுப்பொருட்கள் பாடினோம் கேட்டிலையோ, அப்படிப்பட்ட ஈடு இணையற்ற சுவாமியோட புகழ நாங்க பாடின்னு இருக்கோம், நீ கேட்க மாட்டியா?
இவ்வளவு பாடுறோம் நீ கேட்க மாட்டியா, இப்படி தூங்கின்னு இருக்கியே அப்படிங்கிறா தோழிகள். ஒரு உவமை சொல்ல முடியாது சுவாமிக்கு, இவனை போல அப்படிங்கிற ஒரு உவமை சொல்ல முடியாதான், எக்ஸாம்பிள் சொல்ல முடியாது. அவன் அவன்தான், அந்த அவனோட கருணை அவனோட கருணை தான் அவனை மாதிரி வேற யாராலையும் கொடுக்க முடியாது அப்படிங்கிறார். வாழி இதென்ன உறக்கமோ வாய் திறவாய், நீ வாழ் நன்னா வாழ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு கேலியா அந்த மாதிரி வாழி நீ வாழ் நன்னா தூங்குற, இதென்ன உறக்கமோ, இது என்ன இப்படி ஒரு ஒரு உறக்கமாடி, இத்தனை சத்தங்கள் கேட்கறது, இத்தனை ஒலிகள் கேட்கறது, இத்தனை இசைக்கருவிகளோட ஒலிகள் கேட்கறது, நாங்க வேற சுவாமியினுடைய கருணையை பத்தி பாடின்னு இருக்கோம், இதெல்லாம் கூட கேட்காம நீ இப்படி தூங்கிண்டு வாழ்ந்துட்டு இருக்க பாத்தியா அப்படிங்கிறாளாம். இன்னொன்னு சொல்லுவா, நன்னா வாழணும்னு நினைக்கிறவா தூக்கத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாது, நல்லபடியான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறவா தூக்கத்துக்கு இடம் கொடுக்கக்கூடாதான். அதனால வாழி இது என்ன உறக்கமோ, வாழப்போற நீ நன்னா வாழப்போறேன்னு சொல்ற நீ இப்படி தூங்கலாமோ, வாய் திறவாய், கொஞ்சமாவது ஏதாவது வாய் திறக்கறியா, ஏதாவது சொல்றியா, சிவநாமத்தை சொல்றியா, பெருமானை பத்தி சொல்றியா, இப்படி தூங்குறியே அப்படின்னு கேட்குறா. ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ. ஆழியான் கடல்ல படுத்துன்னு இருக்கக்கூடிய விஷ்ணு பெருமாளை போல ஒரு அன்பை நான் சுவாமிக்கு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாளாம் இந்த தூங்கின்னு இருக்கக்கூடியவ. ஏன் அப்படின்னா சுவாமி கிட்டேருந்து சக்கரத்தை வாங்கறதுக்கு, அதாவது சுவாமி சுவாமி கிட்ட அந்த சக்கரத்தை பெறறதுக்கு, அவருக்கு தேவைப்பட்ட அந்த ஒரு விஷயத்தை வாங்கிக்கிறதுக்கு சிவபெருமான பூஜை பண்றார் பெருமாள். ஆயிரம் தாமரையால பூஜை பண்றார். அப்படி பண்ணும் பொழுது தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒம்போது நாமாக்கள் ஆயிடுத்து. ஆயிரம் நாமா சொல்லும் பொழுது ஒரு தாமரை குறைஞ்சுது. அவர் பூவெல்லாம் எண்ணி பார்த்துட்டு தான் சஹஸ்ரநாமம் ஆரம்பிச்சிருக்கார். ஆனால் அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது வரைக்கும் பூ இருந்தது. ஆயிரமாவது நாமா சொல்லும் பொழுது அந்த பூ இல்லை, ஒரு பூ கம்மியாக இருக்கு. சட்டனை என்ன பண்ணாராம், கண்ணப்ப நாயனார் போல கமலக்கண்ணன்னு சொல்கிறோம் இல்லையா பெருமாளுக்கு, பெருமாளோட கண்ணு தாமரை போல இருக்குமா, தாமரை இதழ் போல இருக்குமா. அதனால அவரோட கண்ணையே எடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணலான்னு சுவாமி தயாராயிட்டான். அப்படி ஒரு அன்பு சிவபெருமான் மேலே. அதனால பெருமாள் போல ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறும், நான் அவனை போல அன்பு பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவியே நீனு, இப்போ இப்படி தூங்கின்னு இருக்கியே அப்படின்னு. இன்னொன்று கேலியா சொல்றா, நீ அவனை போல அன்பு பண்றேன்னு சொல்லிட்டு அவனை மாதிரியே படுத்துட்டே இருக்கியோ. ஏன்னா பெருமாள் பாற்கடல்ல படுத்துன்னு இருக்காரு இல்லையா, அவனை மாதிரியே நீ ப எழுந்து வராம படுத்துட்டே இருக்கியோ, அவனை போல அன்பு பண்ணுவேன்னு அந்த எக்ஸாம்பிளுக்கு இது சரியா இருக்கோ அப்படிங்கிறா. ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை, ஊழி முதல்வன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளவு ஊழிகள் வந்தாலும் அதுக்கு முதல்வன் நம்ம சிவபெருமான். பிரம்மபுரம் சொல்லுவோம் தோணியப்பர் சீர்காழியில, அதனால தான் அதுக்கு தோணிபுரம்னு பேர். எவ்வளவு ஊழிக்காலம் வந்தாலும் அது வந்து படகு மாதிரி அந்த ஊர் மிதக்குமா, அதனால தான் தோணிபுரம்னு பேர். அதனால ஈசன் சிவபெருமான் முதல்வனாய் எப்போதும் இருந்துட்டு இருக்கக்கூடியவன். அப்படி இருக்கிறவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். ஏழை பங்காளனே அப்படின்னு சொல்லும் பொழுது உமையவளின் பங்கினன் அப்படின்னு சொல்லுவோம். உமையவளுக்கு பங்காக இருக்கக்கூடியவனை பாடமாட்டியா, பாடேலோர் எம்பாவாய் அப்படிங்கிறா. அதனால இந்த உறக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பாடணும் அப்படிங்கிறது இந்த பாட்டுல நம்ம கத்துக்கணும். ஒன்பதாவது பாட்டுல என்ன நடக்கிறதுன்னு பார்ப்போம். திருச்சிற்றம்பலம்.